மழை வந்து வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. வெயில் அடிக்காம தான் இருக்குது, ஆனால் வெக்கையாக இருக்குது. மதிய பனை சீவ வந்து யாருமே போகல. ஒரு நாளைக்கு 3 நேரம் சீவுவோம். இன்றைக்கி வந்து மழை பெஞ்சு வெடிச்சதுனால 2 நேரத்துக்கு மட்டும் இன்றைக்கி ஒரு நாள் சீவுற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த பனையை மட்டும் 3 நேரம் சீவுனா தான் பதனி கிடக்கும் நாளைக்கு. அதனால் இந்த பனையில் மேலே ஏறி சீவி போட போகிறேன். இந்த பாலை இளம்பலை ஆக்கி வச்சுருக்கேன். அந்த இளம்பலை ஆக்கின பாலை வந்து நேற்றே ஓடு கொடுத்து சீவ வேண்டிய பனை இன்னும் நம்ம சீவவே இல்லை. இன்றைக்காட்டும் ஓடு கொடுத்து சீவி போட்டுட்டு இன்னைக்கு சாயங்காலம் ஏறி சீவினா தான் இந்த பனை வந்து நல்லா இருக்கணும். இந்த பனை மழை அடிபட்டு ஒன்றுக்காம போயிடும். அடுத்து மறுபடியும் மேலே இழுக்கணும். மேலே இழுக்கணும் அதில் பாலை கிடையாது, ஒரு பாலை தான் இருக்குது. அதனால் இப்போ ஏறி நம்ம இந்த பனையை சீவி போட்டுருவோம். மழை டைம் ஏறும்போது இந்த மண்டையில் வந்து தான் ஈரம் அதிகமாக இருக்கும். அதனால் இதில் கோலா ஓடி இருக்கா இல்லைன்னு பார்த்து பிடிச்சி ஏறுங்க. எப்பயுமே மேம்பட்டை பிடிக்கிறது நல்லது. மட்டையை நல்லா வேறுங்க, மண்டை உள்ள கோலா ஓடிருக்கு. கோலான்னு சொன்னால் பணம் பிசுன்னு பிசுன்னு மாதிரி வரணும், அவ்வளோதான் ஒட்டாது. நல்லா இடுக்கு சத்து இருக்கு பனை. மழை வந்து நம்ம பனையத்தையே நாசம் பண்ணுது இந்த வருஷத்தை பொறுத்தளவு. ஓடு விட்டு தாக்கம் இப்போ. தாத்தாச்சு நீ சீ போட்ட இல்லையா? கட்டுப்பாலை சீவுற விதத்தை பாருங்க. 1 2 3 4, அவ்வளோதான். இப்படியே வளைக்கணும். அதான் கட்டுப்பாலை சீவுறதுக்கு வந்து தோதாக இருக்கும் உங்களுக்கு. இதனால கட்டப்பனை தான். அதான் கேமராமேன் கீழே நின்று வீடியோ எடுக்காரு. அவ்வளோதான். இருக்க காலையில் விடிய காலை சீ போட்டாச்சு. கொஞ்சம் ஆள் கிடக்கு. அதனால பனை மதியம் சீவுவோம். மதியம் சீவினா தான் பதனியே பார்க்கலாம். மதியம் சீவினா தான் பதனி வந்து சொட்டு ஓடி வருது. மண்டை சுத்தமாக கொஞ்சம் கவனமாகவே சுத்துங்க. இது நல்லா விரிவாக இருக்கு மண்டை. இல்லை கோலாவும் ஒரு கிடக்கு வழுக்கம் காலில்.
ரொம்ப பனையில் கோலா ஓடி வலிக்கிச்சு அப்படின்னா வீட்டில் சுண்ணாம்பு இருக்கு தெரியுமா? நம்ம பதினிக்கு தடவுற சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்பு வச்சு நீங்கள் மண்டையை சுற்றி ஓட்டிங்கன்னா வழுக்காது, கிளிப்பாக பிடிச்சிக்கிடும். கோலாவும் அவ்வளோ ஓடி வராது. பாருங்க எவ்வளோ சுளுத்தாக இருக்குது. லைன் செட்டு வர்றது தெரியுமான்னு தெரியல. அதனால் நான் கலாய்த்து வச்சிடுறேன். ஏய், ஒரே கோலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பனை நம்ம மதியம் சீக்கிட்டு இறங்கியாச்சு. இன்னும் இந்த மாதிரி நமக்கு 20 மணிக்கு மேலே மதியம் சீவாமல் நிற்கிது. ஏன்னா இன்றைக்கி நம்ம சீவ முடியாது, டயம் ஓவர் ஆகிட்டு. அதனால் நம்ம ஒரே தான் சாயங்காலம் பனை சீவி போட்டுட்டு நாளைக்கு மறுபடியும் பதினியாக இருக்கும். நாளைக்கு பதினி வந்து களையத்தில் கொஞ்சம் தான் இருக்கும். அதனால் மழை வந்தாலே பனையேறிகள் நிலமை வந்து ரொம்ப ஆடி போகும். மழை வந்தால் சித்திரை மாதம் மட்டும்தான் மழை வரணும். பனையத்தை தொடங்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் சித்திரை மாதத்துல வந்து பெண்மனை வந்து நல்லா பாலை கொடுத்து நல்லா பயணி கொடுக்கும். சித்திரை மாதம் மழை வந்தால் அடுத்த வருஷத்துக்கும் சித்திரை மாதம், இந்த மாதம் சித்திரை மாதம் மழை வர காரணம் என்னென்னா, இந்த சித்திரை மாதம் இந்த வருஷம் மழை நல்லா பெஞ்சிச்சுன்னா அடுத்த வருஷத்துக்கு பனைத்து நல்லாயிருக்கும். அதான் பெரியவர்கள் வந்து கணிப்பு. அதனால் சித்திரை மாதம் தான் மழை தேவைப்படும். போன வருஷம் சித்திரை மாதம் எப்படி மழை பெஞ்சுன்னு தெரியல. நல்ல கோடையில் நல்ல மழை, அதனால் பனை எல்லாமே நல்லா பாலை வருது. ஆனால் இந்த வருஷம் மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது. மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா அந்த வருஷம் பனை சூப்பராக இருக்கும் நண்பர்களே. பெண்மனை எடுக்கிற வீடியோ வந்து அடுத்து உங்களுக்கு விரைவில் காணப்படும். நன்றி, வணக்கம்.